பல்லவர்கள் பூப்பந்தாட்ட குழு மாமல்லபுரம் கோடைக்கால பயிற்சி முகாம் நிறைவு பரிசளிப்பு விழா. பல்லவர்கள் பூப்பந்தாட்ட குழுவினால் கடந்த மூன்று ஆண்டுகளாக கோடைக்கால பயிற்சி முகாம் சிறப்பான முறையில் நடைபெற்று வந்தது. அதேபோன்று இந்த ஆண்டும் மே ஒன்றாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை காலை மாலை என இரு வேளையும் மாணவ மாணவிகளுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. இந்த பயிற்சி முகாமில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். கோடைக்கால பயிற்சி முகாமை ஒன்றாம் தேதி காலை ஆறு மணிக்கு வி பாலன், பெற்றோர் ஆசிரியர் கழக பொருளாளர் டேவிட் ராஜா பத்மநாபன் அவர்கள், பல்லவர்கள் பூப்பந்தாட்ட கழக தலைமை பயிற்சியாளரும் செங்கல்பட்டு மாவட்ட பூப்பந்தாட்ட கழக செயலாளருமாகிய திரு டி வேல்முருகன் அவர்கள் முன்னிலையில் தொடங்கி வைத்தனர். பயிற்சி முகாம் நடைபெற்ற இடைப்பட்ட காலத்தில் மற்றும் ஒரு நிகழ்வாக எங்கள் தலைமை பயிற்சியாளர் டி வேல்முருகன் மற்றும் we Balan P T A பொருளாளர் அவர்கள் முன்னிலையில் மைதானத்தை சுற்றி மரக்கன்றுகள் பல்லவர்கள் பூப்பந்தாட்ட குழுவின் ஏற்பாட்டில் நடப்பட்டது.
நேசராஜ் வெளியே இருந்தார், வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாச்சு.
பயிற்சி முகாம் நிறைவாக மாணவ மாணவிகளுக்கு ஒற்றையர், இரட்டையர், ஐவர் என பல்வேறு பிரிவுகளின் கீழ் போட்டி நடைபெற்றது. வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு தலைவர் திருமதி வளர்மதி, திரு யஷ்வந்த் ராவ், துணைத் தலைவர் திரு ராகவன், பிடிஏ பொருளாளர் திரு பாலன் அவர்கள் வாழ்த்து கூறி பரிசுகளை வழங்கினார். நிகழ்ச்சியின் அனைத்தையும் தொகுத்து வழங்கியவர் பல்லவ பூப்பந்தாட்ட குழுவின் தலைமை பயிற்சியாளரும் செங்கல்பட்டு மாவட்ட பூப்பந்தாட்ட கழக செயலாளர் திரு டி வேல்முருகன் அவர்களின் பரிசளிப்பு விழா சிறப்பான முறையில் நடைபெற்று முடிந்தது. விழாவின் முடிவில் பல்லவர்கள் பூப்பந்தாட்ட குழுவின் செயலாளர் திரு குமரன் நன்றி கூறினார். விழாவின் அனைத்து ஏற்பாடுகளையும் பல்லவர்கள் பூப்பந்தாட்ட குழுவின் நிர்வாகிகள் ராஜசேகர், ஆனந்த் பாபு, ஐசிஎஃப் முத்துக்குமரன், கோபி விசாகன் சிறப்பான முறையில் செய்திருந்தார். பரிசளிப்பு விழாவின் முடிவில் பல்லவர்கள் பூப்பந்தாட்ட குழுவின் நிர்வாகிகளுக்கு தலைவர், துணைத் தலைவர் ஆகியோர் மரியாதை செய்தனர். EDIT MEDIA WORKS சேனலுக்காக சேவர்தினி ஏழுமலை.
அரசு உயர்நிலைப்பள்ளி மாமல்லபுரம். நம்ம பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து ஒரு sports கோட்டா இருக்குது அப்படின்னுவாங்க. படிக்கிறவங்க வந்து நூறு பேரில் ஒரு எண்பது பேர் பாஸ் ஆகிடுவாங்க. கொஞ்சம் அந்த ஒரு சில விஷயங்களில் அவங்களால வந்து படிக்க முடியாது. ஆனால் ஒரு முப்பத்தஞ்சு மார்க் எடுத்து பாஸ் பண்ணக்கூடியா இருப்பாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா sports விஷயத்தில் நல்ல ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் ஒரு ஐம்பது ஆண்டு காலம் நானும் இந்த இதுலேருந்து பார்த்ததில் எனக்கு தெரிஞ்சு யார் உள்ளே போனாங்க அப்படின்றது எனக்கு தெரியல. நான் ஏன் இதெல்லாம் சொல்ல வரேன் அப்படின்னா, ஆனால் அரசாங்கத்தில் அந்த மாதிரியான கோட்டாலாம் இருக்குது அப்படின்றது. இந்த தொகுதியில், அதாவது மாமல்லபுரம் பகுதியில் இன்றைக்கி இதை ஏற்பாடு பண்ணி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹைடெக்கான ஒரு காலேஜில் ஒரு அஞ்சு பேர் போல் உள்ளே போயிருக்காங்க அப்படின்னும் போது ஒரு ஒரு வருஷமும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரத்துலேருந்து அப்படின்லாம் சொல்லக்கூடாது, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்ச ரூபா கட்ட வேண்டியது இருக்கும் அவங்க முடிச்சுட்டு வர்றதுக்கு. அன்னைக்கு அந்த விஷயத்தை வந்து இன்னைக்கு ஒருத்தங்க புதுசாக ஒரு இருட்டான இருக்கக்கூடிய இடத்துல ஒரு விளக்கேற்றிருக்கார் அப்படின்னா, இந்த மாமல்லபுரம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. உடற்கல்வி ஆசிரியர் அவராக தானாக எடுத்து முன்னுதாரணமாக வந்திருக்கார். மிக்க மிக்க நான் கையெடுத்து கும்பிட்றேன். அவர் பேர் வந்து வேலு அப்படிங்கிறாங்க, வேல்முருகன்.
வேல்முருகன்.
ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து எவ்வளோ பெரியான ஒரு வேலைன்னு எனக்கு தெரியல. அவங்க கூட சார்ந்த என்னுடைய நண்பர் ராஜசேகராக இருக்கட்டும், பாலனாக இருக்கட்டும், இது நல்லாவே பண்ணியிருக்காங்க. இது இல்லை, அதாவது முயற்சி என்பது இல்லாமல் அதே மாதிரி உழைப்பு இல்லாமல் எந்த விஷயமும் நடக்காது. இன்றைக்கி நடந்திருக்கு. இது வந்து ஒரு பெரிய விஷயம். நன்றி, வணக்கம்.
பங்கேற்கும் அனைத்து விளையாட்டு மாணவ மாணவிகளுக்கும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உடலை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் என்றார் திருமூலர். உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் ஒன்று சேர்வது தான் விளையாட்டு. விளை என்றால் விருப்பம், ஆடு என்றால் களம். விருப்பத்தோடு நம் களத்தில் ஆடுவது தான் விளையாட்டு. இதில் முக்கியமாக வந்து மூணு முக்கியமான விஷயமா நம்ம வச்சுக்கணும். ஒன்று லட்சியம், ரெண்டாவது நம்பிக்கை, மூணாவது முயற்சி. லட்சியம் வந்து நம்ம ஒரு விளையாட்டோ படிப்பையோ எதை நம்ம எடுத்தோம்னாலும் நம்மளுக்கு ஒரு குறிக்கோள் இருக்கணும். அந்த குறிக்கோளை நோக்கி பயணிப்பது மட்டுமே லட்சியம். முயற்சி வந்து முடியும் வரை, முடிந்த வரை செய்வதல்ல, முடியும் வரை செய்வதுதான் முயற்சி. நம்பிக்கை என்பது.
இல்லை, என் ஒரு நாங்கெல்லாம் சின்ன வயசுல வந்து குங்ஃபு பயங்கர ஃபேமஸ் எங்கள் ஊரில். பண்ணிட்டு இருக்கும்போது எங்கள் மாஸ்டர்ஸ் ட்ரைனிங் கொடுக்கும்போது சொல்லுவாங்க, ஒரு வேர்வை நீ இன்னைக்கு சிந்துற அப்படின்னா ஆயிரம் கிளாப்புக்கு சமம் அப்படின்வாங்க. அப்போ நீ இவ்வளோ லட்சம் பேர் மக்களுடைய கிளாப் நீ வாங்கணும் அப்படின்னா நீ எத்தனை லட்சம் வேர்வை சிந்தணும் நீ முடிவு பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எந்த அளவுக்கு நம்ம நம்முடைய வேர்வை வந்து இந்த பூமிக்கு போதோ அந்த அளவுக்கு நீங்கள் உச்சத்தை எட்டிக்கிட்டே போறீங்க அப்படின்னு அர்த்தம். போன மாதம் சோழிங்கநல்லூரில் ஒரு மார்ஷல் ஆர்ட்ஸோடைய குங்ஃபு டோர்னமெண்ட்டுக்கு போயிருந்தோம். அங்கே உங்களை மாதிரி இளைஞர்கள் எல்லாம் டோர்னமெண்ட் ஃபைட் பண்ணாங்க. அப்போ அங்கே இருக்க மாஸ்டர்கிட்ட கேட்டேன், நீங்களும் எங்கள் ஊருக்கு வரணும், எங்கள் இளைஞர்கள் நீங்கள் ஊக்குவிக்கணும், எங்கள் ஊர்லேயும் நீங்கள் டோர்னமெண்ட் நடத்தணும் அப்படின்னு சொன்னேன். இளைஞர்கள் வந்து இந்த நேரத்தில் எந்த அளவுக்கு அவங்க வந்து அவங்க மென்டலி ஸ்ட்ராங் அப்படின்னா, இப்போ ஃபோன் பார்க்கறதுனால நிறைய டைவர்ஷன்ஸு, டிவி பார்க்கறதுனால நிறைய டைவர்ஷன்ஸு. இப்போ என்ன ஒரு பெரிய கொடுமை அப்படின்னா, அம்மா அப்பா ஃபோன் பார்க்குறாங்க, பசங்களை கண்டுக்க மாட்டுறாங்க. அதுதான் பயங்கர ட்ரெண்ட் இப்போ. அது எல்லார் வீட்லையும் நடக்குது. நானே பார்க்குறேன், வீட்டில் ஃபோன் பார்த்துட்டே இருக்கிறாங்க, அவன் லொல்லு பண்ணுறான், அவனுக்கு ஒரு ஃபோனை கொடுத்துட்றது. இந்தா என்ன டிஸ்டர்ப் பண்ணாத, நான் சீரியல் பார்க்குறேன், நீ ஃபோன் பாரு. ஒரு மணி நேரம் அந்த பையன் ஃபோன் பார்க்குறான், அந்த அம்மா சீரியல் பார்க்குது. அப்புறம் ஹஸ்பண்ட் வராரு, அவர் தோசை சுடுன்றாரு, அவர்கிட்ட ஃபோன் கொடுக்க முடியாது. அந்த நேரத்தில் பையன் ஃபோனை பிடுங்குறது.
இது வந்து ஃபோனை சுத்திக்கான வாழ்க்கையாக இன்று சுருங்கிருச்சு. என் பையன் உட்காந்துக்கிட்டு ஆன்லைனில் வீடியோ கேமில் ஃபுட்பால் விளையாண்டுட்டு இருக்கான். அந்த பக்கம் இன்னொருத்தன் ஆன்லைனில் பேசிகிட்டு இருக்கான். இது என்னடா விளையாட்டு இருக்கான்னா, ஆறு பேர் சேர்ந்து ஃபுட்பால் விளையாடுறான். கிரவுண்டில் விளையாடுற ஃபுட்பாலை டிவியில் விளையாடுறான். இன்னைக்கு அந்த அளவுக்கு ரொம்ப சொகுசான வாழ்க்கை வந்துவிட்டது. இப்படிப்பட்ட ஒரு நவீனமான இந்த காலத்துல இப்படி இளைஞர்களை ஊக்குவித்து இந்த கிரவுண்டில் நம்மளுடைய மண்ணை உணர்ந்து நம்மளுடைய உடல் உடைய உழைப்பை உயர்ந்து இந்த பண்ணக்கூடிய இந்த நிகழ்ச்சி சாதாரண நிகழ்ச்சி அல்ல. இங்க இருக்கக்கூடிய பேரண்ட்ஸுக்கெல்லாம் ஒரே ஒரு விஷயம் சொல்ல கத்துக்கிறேன். உங்க மாணவர்கள் எந்த அளவுக்கு வலிமை வாய்ந்தவர்கள் இருக்கிறார்களோ நாளைக்கு ஃபியூச்சர்ல எப்படிப்படுத்தி சந்திச்சிருவாங்க. எப்படிப்பட்ட எதிரிகளாக இருந்தாலும் எப்படிப்பட்ட சூழ்நிலைகளாக இருந்தாலும் அவர்களால் எதிர்கொள்ள முடியும். ஒரு மன தைரியம். இன்னைக்கு பார்க்குறோம், ஒரு நீட் எக்ஸாம் எழுதலைன்னு பல டிசிஷன் குழந்தைங்க. காரணம் என்னன்னா அவங்களுடைய மனதளவில் அவங்க ஸ்ட்ராங் இல்லை. நீங்க என்ன கவுன்சிலிங் கொடுத்தாலுமே என்ன செஞ்சாலுமே மனதளவில் ஸ்ட்ராங் எப்படி வரும் அப்படின்னா, அவங்களுடைய உடம்பு வந்து எந்த அளவுக்கு ஃபிட்டா இருக்கோ, எந்த அளவுக்கு அவங்க இருக்காங்களோ அந்த அளவுக்கு அவங்க பிரெயினும் ஃபிட்டா இருக்கும். ஸோ உங்கள் உடம்பே உங்களுடைய வாழ்க்கை என்பதிலே இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு இந்த நிகழ்ச்சி இத்துடன் முடியக்கூடாது. இன்னும் ஆண்டுதோறும் இப்ப ஒரு இருநூறு பசங்க இருக்காங்கன்னா அடுத்த வருடம் இரண்டாயிரம் பசங்கள் இதில் கலந்து கொள்ள வேண்டும். அதற்காக தலைவர் மனத்தலைவர் சார்பிலே எந்த ஹெல்ப் வேணாலும் நாங்கள் பண்ணி கொடுக்க தயாராக இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு வந்தவொடனே தான் தெரியுது இது எவ்வளோ கடினமான வேலைன்றது எங்களுக்கு தெரியும். பல கிராமங்களில் இந்த மாதிரி மாஸ்டர்ஸ் இல்லை, பல கிராமங்களில் இந்த மாதிரி வசதி இல்லை, எடுத்து போட்டு பண்ணி கொடுக்க ஆள் இல்லை. நாங்கள்லாம் நிறைய கிராமங்களுக்கு செல்கிறோம். இந்த மாதிரி நம்மளுடைய நல்ல மனிதர்கள் கிடைத்ததுக்கு, இந்த மாதிரி பண்ணி கொடுத்ததுக்கு பேரண்ட்ஸ் சார்பாகவும் மாணவர்கள் சார்பாகவும் நன்றி.
நாங்கள் இப்போ நான் இப்போ இருந்து பேசுகிற இடம் வந்து Mamallapuram Poonjeri government higher secondary school. இந்த ஸ்கூலில் வந்து இப்போ நாங்கள் கடந்த ஒரு நான்கு ஆண்டுகளாக பூப்பந்தாட்ட பயிற்சி வந்து இந்த பகுதியை சேர்ந்த மாமல்லபுரம் தொகுதியை, மாமல்லபுரம் பகுதியை சார்ந்த பூஞ்சேரி, மாமல்லபுரம் மற்ற சுற்று வட்டாரத்தில் இருக்கிற பிள்ளைங்களும் இங்கே Ball Badminton சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். என் பேர் வேல்முருகன், செங்கல்பட்டுலேருந்து வரேன். என்னோட நான் உடற்கல்வி ஆசிரியராக இருக்கிறேன். என் கூட இருக்கிற மாணவர் இவர் வந்து என்னோட ஓல்டு ஸ்டூடெண்ட், ராமகிருஷ்ணா ஸ்கூலில் செங்கல்பட்டில் படித்தவர், திருக்குமரன் பேர். அவர் இப்போ செக்ரட்டேரியட்டில் ஒர்க் பண்ணுறாரு. இவங்களாம் என்னோட பழைய மாணவர்கள். கூட ஆனந்த் பாபு ஒருத்தருக்கு ஐசிஎஃப் பிளேயரு, அவர் இங்கே தான் இருக்கார். இவங்கெல்லாம் வந்து செங்கல்பட்டு தொகுதியில் இருக்கும்போது ஆனந்த் பாபு வந்து sports கோட்டா செலக்ட் ஆகி லயோலா காலேஜ், அப்புறம் சென்ட் ஜோசப் இன்ஜினியரிங் காலேஜ் படித்து ஐசிஎஃப்ல அப்பாயின்மெண்ட் ஆனார். ஐசிஎஃப்ல இன்னொரு பிளேயர் அவருக்கு அடுத்தது வினோத்னு சொல்லி ஒரு பிளேயர், அவரும் அதே மாதிரி லயோலா காலேஜ் படித்து அப்புறம் சென்ட் ஜோசப் இன்ஜினியரிங் காலேஜ் படித்து அவரும் sports கோட்டாவில் ஐசிஎஃப்ல அப்பாயின்மெண்ட் ஆகி அதுக்கப்புறம் இப்போ சதர்ன் ரயில்வேல அப்பாயின்மெண்ட் ஆகி திருச்சியில் வந்து பிஆர்ஓவாக, திருச்சி ஜோனுக்கு பிஆர்ஓவாக இருக்கார், ரயில்வே ஜோனுக்கு. இதுபோல் sports கோட்டா வந்து செங்கல்பட்டில் இருக்கிற பள்ளி மாணவர்கள் வந்து நிறைய பேர் பயனடைகிறாங்க. இந்த இடத்துல வந்து நாங்கள் சொல்லித்தரக்கு ஒரு சில இந்த பழைய மாணவர்கள் காரணம் கோபி கோபி அண்ணன் ராஜ் அண்ணன், இன்னும் லக்ஷ்மண் அண்ணன், முத்துக்குமார், அப்புறம் வந்து கோபி, விசாகன், இவங்கெல்லாம் வந்து காரணமாக என் கூட இருந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. குறிப்பாக இந்த மாமல்லபுரத்தை பொறுத்த வரைக்கும் sports ஃபிலிம்ஸ் எடுத்தாலே எனக்கு பாலண்ணா ஞாபகம் வரும். ஏன்னா பாலன் வந்து விளையாட்டு தந்தை நான் சொல்லுவேன். இந்த மாமல்லபுரம் தொகுதிக்கு ஒரு விளையாட்டு தந்தைன்னா என்னோட பார்வையில் பாலண்ணன் தான். ஏன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் சின்ன பசங்கள்லேருந்து அவர் வந்து சின்ன வயசுலேருந்தே எனக்கு தெரிஞ்சு நான் ஸ்கூலில் விளையாட காலத்து விளையாடுற காலத்துலேருந்தே பாலன் வந்து டீம்ஸை வந்து வெளியே கூப்பிட்டு வருவார். அவர் தான் பிடி மாஸ்டர் வராங்களோ இல்லையோ, அவர் வந்து மாமல்லபுரம் டீமோடு இருப்பார். அவர் வந்து நிறைய பிள்ளைகள் இது வரைக்கும் பண்ணிட்டு இருக்கிறார். ஸோ அவங்கெல்லாம் எங்கள் கூட இருந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. இந்த மாமல்லபுரம் பகுதியை சேர்ந்த பிள்ளைகள் வந்து கடந்த ஒரு மூன்று ஆண்டுகளாக அண்டர் ஃபோர்டீன் அண்டர் செவன்டீன் கேட்டகரியில் பள்ளிக்கல்வித்துறையால் நடத்தப்படுகின்ற மாநில அளவிலான போட்டிகளில் வெற்றி பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார்கள். கடந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாமல்லபுரம் பகுதியை சேர்ந்த சென்ட் மேரிஸ் பள்ளியின் சார்பாக அண்டர் செவன்டீன் கேட்டகரியில் மாணவர்கள் வந்து மாநில அளவில் இரண்டாம் இடம் பிடித்து வெற்றி பெற்றார்கள். அந்த ப அந்த மூன்று அதில் அந்த மாணவர்களிருந்து ஒரு மூன்று பேர் வந்து இந் இப்போது டுவெல்த்து முடித்தாங்க. முடிச்சு மூணு பேருமே வந்து இப்போது sports கோட்டாவில் மிக சிறந்த கல்லூரிகளான எஸ்ஆர்எம் மற்றும் Saint Joseph's Engineering College Chennai இந்த கல்லூரிகளில் sports கோட்டா மூலமாக ஃப்ரீ அட்மிஷன் இப்போ கிடச்சி இப்போ அவங்க மூணு பேரும் ஜாயின் பண்ண இருக்கிறாங்க. அவங்களுக்கான ஒரு நிகழ்ச்சி தான் இப்போ நாங்கள் வச்சுருக்கிறோம். இது அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய சம்மர் கோச்சிங் கேம்போட நிறைவு விழா இன்றைக்கி. அந்த நிறைவோட பரிசளிப்புக்காக வந்திருக்கிறோம். அந்த மூன்று மாணவர்கள் மாணவர்களை பாராட்டி பேரண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கிறாங்க. அவங்கள சிறப்பு செய்யும் விதமாகவும் இந்த சம்மர் கேம்ப் முடிக்கிற விதமாகவும் பரிசளிப்பு விழா வச்சுருக்கிறோம். இது போல் வந்து இன்னும் இருக்கிற எங்கிட்ட வந்து ஒரு ஐம்பது பசங்க கிட்ட விளையாட்டுருக்காங்க. இந்த பிள்ளைங்களை மென்மேலும் வந்து விளையாடுறதுக்காக இது முதல் குரூப். இந்த பேட்ச் தான் ஃபஸ்ட் பேட்ச் டுவெல்த்து முடிச்சு வெளியே போகிறாங்க. ஸோ அதில் வந்து மூணு பேருமே வந்து டுவெல்த்து இந்த வருஷம் படித்த மூணு பேருமே வந்து ஒரு sports கோட்டாவில் பேரண்ட்ஸ் கஷ்டம் இல்லாமல் மிக சிறந்த கல்லூரிகளால் அந்த கல்லூரியுடைய நிறுவனங்களால் வந்து உதவி செய்யப்பட்டு இந்த பிள்ளைகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு இப்போ வந்து sports கோட்டா மூலமாக ஜாயின் பண்ணுறாங்க. இதனால் பேரண்ட்ஸுக்கு வந்து ரொம்ப லாபம். அவங்களுக்கு வந்து ஃபீஸ் கிடையாது, ஒரு ஃபுட் அண்ட் அக்காமடேஷனோட சேர்த்து கொடுக்குறாங்கன்னும் போது பேரண்ட்ஸ் எந்த ஒரு வலி வேதனைகள் கிடையாது. ஆனால் இது வரைக்கும் பயிற்சி எடுத்த அந்த செலவுகள் அதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு பெரிய கிரெடிட் கிடச்சிருக்கு. மூணு பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இப்போ இப்போ தொடர்ந்து ஒரு பிள்ளைகளுக்கும் வந்து வருகின்ற காலங்களில் தொடர்ந்து பிள்ளைகள் பயிற்சி மேற்கொள்ளும் போது கண்டிப்பாக அவர்களுக்கும் இந்த வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த மாமல்லபுரம் தொகுதியிலிருந்து இந்த பேட்சாக ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வந்து ஒரு sports கோட்டா மூலமாக ஃப்ரீ அட்மிஷன் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இந்த நல்ல ஒரு வாய்ப்பினை நல்கிய அனைத்து அனைவருக்கும் நன்றி செலுத்துகிறோம். விசேஷமாக பள்ளி கல்வித்துறைக்கும் மாநில பூப்பந்தாட்ட கழகத்துக்கும் எங்களுடைய பல்லவர் பூப்பந்தாட்ட கழகம் சார்பாக மனமார்ந்த நன்றி, வணக்கம்.